மகிழ்ச்சி சந்திப்புகள் நாங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத இந்த சமீப பகுதியிலாக உங்களோடு இணைந்திருக்கின்றான் என்று துணைவேரை கொண்டு பல படைப்புகளை பழத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆடம்பர அனைவர்கள் தான் இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்றார் உண்மையில் நாங்கள் இவரை இன்றைய தினம் சந்தித்திருப்பதிலே எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது இவர் வந்து பாடு பதித்திருக்கிறார் அதே நேரத்தில் சங்கீத பாட ஆசிரியர் ஆலோசகராகவும் கூட இருந்து கொண்டிருக்கின்றார் ஒரு துறையில் இருந்து கொண்டு இவ்வாறான எல்லா துறைகளிலும் தடம் பதித்து அதை தொடர்ச்சியாக பயணிப்பது என்பது வந்து ஒரு சவாலான விடியன்தான் அதற்கு நீங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்கு நண்பர்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியோடு வரவேற்றுக் கொண்டு கொண்டோம் தொடர்ச்சியாக நாங்கள் பேசலாம் அதாவது நீங்க வந்து இந்த பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த எழுத்து துறையில் பயணித்துக் கொண்டு சவால்கள் சவால்கள் என்பது நிதி முதலாவது நிதி பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு பத்து கிட்ட வந்துவிட்டது அந்த பத்து வழியேடும் எனது சொந்த நிதியிலே தான் வெளியிட வேண்டிய ஒரு தாத்தர்யம் ஆனாலும் அந்த ஒரு சில ஊக்கிப்பாளர் நான் இந்த சமயத்திலே செல்லத்தான் வேண்டும் நெல்லிடு செல்ல முத்தூஸ் புடவையாக அவர்கள் எனது ஒவ்வொரு வெளியீட்டுக்கும் அது கூட எனது ஊக்குவிப்புக்கு காரணமாக இருக்கும் அதனை விட வேறு வகையிலும் பெருசாக இல்லாட்டாலும் சிறிய ஒரு பிரதிகளை வாங்கி ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதனை விட சவால் என்று சொல்லும் போது அதனை எழுதிவிட்டு அதனை அச்சுகத்திலே கொடுத்து பார்த்து எல்லாம் நான் புத்தக வெளியீடு அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் வெவலீட்டுக்கு தெரியும் ஒவ்வொரு வெளியீடும் எனக்கு உதவி என்று பெரிசாகும் பெரிதாக இல்லை இதுவும் நான் தான் வெவலீட்டுக்கு புத்தகத்தை பற்றி காவி கொண்டு போற அளவுக்கு நான் தான் அப்ப அது எல்லாம் என்ன பொறுத்தவரையில் சவால் தான் எங்களுடைய நேரங்கள் வேலை பழு அதனடியே எனக்கு இன்னொரு விடயம் ரெண்டாயிரத்தி ஐந்திலே தொடங்கின அந்த வெளியீடுகள் இரண்டு இடத்துக்கு வெளியீடு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அவ அந்த வகையில் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஊராங்குபான்மைகள் ரெண்டாயிரத்தி ஏழு ஒரு வானொலி நாடகங்களை தோப்பாக எழுதி அதை நை வெளியிட்ட இப்பொழுது இல்லை இதிலே மூன்றாவதாக மீண்டும் வசங்க ஒரு இவளம் அரச அதாவது பரிசு வெற்ற சிறுகதை தொகுப்பு ஒரு காத்திரமான படைப்பு அதே போல இந்த அன்புடி நெஞ்சம் நாவல் இது இதனை விட அண்மையிலே இது ஒரு நானாவிர தொகுப்பாக எங்களுடைய ஐம்பதாவது அகவையை முன்னிட்டு பாடல்கள் கவிதை மாணவர்களுக்கான வில்லுப்பாட்டு தாளலயம் நாட்டிய நாடகம் அவ்வாறு ஒரு மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய விடயத்தில் நிறைந்த

பெரும் சவால் பெரிய பெரு பெரும் சவால் அந்த சவாலிலே நாங்கள் ஒரு கேடான நிகழ்வுக்கு வந்தது வந்தது கூட இருக்கிறது இப்போ ஒரு சிறுகதை இந்த படைப்புகளை கொண்டு அவர்கள் கொள்கைனா செய்யும் போது பட்ட ஒரு அகௌரவமான விடயங்களை பிச்சை வேண்டாம் தாயன்பிடி என்று ஒரு தெலப்பு சிறுகதைகளில் தான் அது இன்னும் தோப்பாகவோ அல்லது கதைகளுக்கு விரவில்லை அந்தளவுக்கு நாங்கள் சரியான அவமதிக்கப்பட்டிருக்கிறோம் எல்லா சவால்களையும் எதிர்ப்பு தொடர்ச்சியாக பயணிப்பவர்கள் தான் சுரங்க திருதருப்படுபவர்களாக இருக்கின்றார்கள் நீங்கள் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் சவால்களை சந்திப்பவர்கள் தொடர்ச்சியாக முன்பு மட்டும் அவர்கள் சவால்களை